Hello friends, welcome to Casual with B M channel. நம்ம எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான். அதாவது இந்த வருஷத்தில் ஆர்ஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் ஒரு நாலஞ்சு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் எக்ஸாம் டேட்டு இன்னுமே வந்து சொல்லலை. ஆனால் இப்போ வந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா எக்ஸாமுக்குமே வந்து சொல்லியிருக்காங்க டேட்டோட. ஓகேவா, அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான். ரயில்வேலேருந்து அஃபிஷியலாக தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய நோட்டிஃபிகேஷன் இந்த வருஷத்தில் வந்து வந்தது. அதாவது ஏஎல்பி, அப்புறம் வந்து எஸ்ஐக்கான notification, technician, J E and others. அப்புறம் இன்னுமே பார்த்திங்கன்னா அதாவது என்டிபிசியில் கிராஜுவேஷன் படித்தவங்களுக்கு, ப்ளஸ் டூ படித்தவங்களுக்குன்ட்டு தனித்தனியாக நோட்டிஃபிகேஷனும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்போ வந்து யாருக்காச்சும் ரயில்வேக்கு அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ப்ளஸ் டூ படித்தவங்களுக்கும் சரி, ஐடி படித்தவங்களுக்கும் சரி, டிகிரி படித்தவங்களுக்கும் சரி, மூணு பேருக்குமே இப்போ அவைலபிளாக இருக்குது. யாருக்காச்சும் ரயில்வேல சேரணும்னு விருப்பம் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் என்னென்ன டீட்டெயில் வேணும் அப்படின்றத வந்து அனுப்பிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி இது எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த ரெண்டு மூணு நோட்டிஃபிகேஷன். ஓகேவா, மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ தாராளமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேவா, எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எதுவுமே வந்து தேவை கிடையாது. இப்போ வந்து ஆல்ரெடி அப்ளை பண்ண ஏஎல்பி போன ஜனவரி மாதத்தில் பிப்ரவரி மாதத்தில் அப்ளை பண்ணோம். அதற்கு இப்போ எக்ஸாம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் இருபத்தஞ்சாந்தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரல உங்களுக்கு சிபிடி ஒன், அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் ஒன் வந்து நடக்க போகுது. இந்த நாலு நாளைக்குள்ளே உங்களுக்கு எப்போனாலும் எக்ஸாம் வந்து இருக்கும். அதை டென் டேஸ் முன்னாடி பிஃபோராக வந்து சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆர் ஆர்பிஎஃப் எஸ்ஐ கான்ஸ்டபிள் வந்துருந்துச்சு இல்லையா, அது வந்து டிசம்பர் ரெண்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதிக்குள்ளே இருக்கும். டெக்னீஷியன் போஸ்ட் அதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் பதினாறாம் தேதியிலேருந்து டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரல இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஜேஇக்கெல்லாம் வந்துருந்துச்சு இல்லையா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ஆறாம் தேதியிலேருந்து டிசம்பர் பதிமூணாம் தேதி வரல இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் ஒன்று. ஓகேவா, மறக்காமல் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தாம் தேதிக்குள்ளே வந்து டென் டேஸ்க்கு முன்னாடி தான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்றது வந்து கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாலு நாளுக்கு முன்னாடி தான் ஆல் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ண முடியும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதாவது எஸ்எஸ்சி இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் இவங்களும் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இது ஆர்ஆர்பிலேருந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணது தான். அதே மாதிரி அப்ளை பண்ணுறப்பவே உங்களுக்கு ஆதார் வேலிடேட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா, சப்போஸ் நீங்கள் வந்து இன்னும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணி வச்சுக்கோங்க, ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு ஆதார் கார்டு கம்பல்சரி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம் வரட்டும், நான் உங்களுக்கு ஆல் டிக்கெட் வந்தவுடனே எப்படி டவுன்லோட் பண்ணுறது, என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க, என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் டூ படித்தவங்க, டிப்ளமோ சாரி ஐடிஐ படித்தவங்க, டிகிரி படித்தவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போயிட்டு இருக்குது. ஆர்ஆர்பிக்கு யாரையாச்சும் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு ப்ளஸ் டூ டிகிரி நோட்டிஃபிகேஷன் எல்லாம் என்னென்னே தெரில அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கும் வீடியோ லிங்க் இருக்குது. அது மூலமாக நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து புரியும். ஓகேவா, பாருங்கள். மற்றபடி இ சேவையில் சர்டிஃபிகேட்ஸ் ஏதாச்சும் அப்ளை பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். முக்கியமாக ஃபோட்டோ வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா அப்டேட் பண்ணிக்கோங்க. எல்லா இப்போ எல்லாத்துலேயுமே அதை தான் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி பிசி எம்பிசி கேட்டகரி எல்லாம் வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் தான் தேவைப்படும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு. இப்போ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கே ஓபிசி சர்டிஃபிகேட் தான் தேவைப்படும். ஓகேவா? இல்லாதவங்க சொல்லுங்கள், அப்டேட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.